ஹலோ எவ்ரிஒன், பிரசங்கி 7ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, சொல்லப்படும் எல்லா வார்த்தைகளையும் கவனியாதே, கவனித்தால் உன் வேலைக்காரன் உன்னை நிந்திப்பதையும் கேள்விப்பட வேண்டியதாகும் அப்படின்னு ஒரு வசனம் இருக்குது. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே நம்மளை குறித்து என்ன சொல்கிறாங்க, மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுல ஒரு ஆர்வம் இருக்கும். புதுசாக கல்யாணம் ஆகி போகிற புது மருமகளுக்கு நம்மளுடைய புகுந்த வீட்டில் நம்மளை குறித்து என்ன நினைக்கிறாங்க, என்ன சொல்லிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னு ஆர்வமாக இருக்கும். புதுசாக ஒரு இடத்துல குடி போகும்போது நம்மளை குறித்து இந்த சுற்றி உள்ள மக்கள் என்ன நினைக்கிறாங்க, என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னு இருக்கும். அதை மாதிரி கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களுக்கு தனக்கு கூட வேலை செய்கிறவங்க நம்மளை பற்றி என்ன நினைக்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னு இருக்கும். அது மாதிரி ஒவ்வொரு இடங்கள்லேயும் மனுஷனுடைய ஒரு இயல்பு, நம்மளை குறித்து மற்றவர்கள் என்ன நினைக்கிறாங்க, என்ன மற்றவங்களோட பேசிக்கிறாங்க, அவங்களுடைய அபிப்பிராயம் நம்மளை குறித்து எப்படியாக இருக்கிறது அப்படின்றத தெரிஞ்சுக்கணுன்றதில் ஒரு மிகப்பெரிய ஆர்வம் இருக்குது. ஆனால் இந்த ஒரு மனநிலை சரியானதா அப்படின்னு சொன்னால் இல்லை. ஏன்னா நம்மளை குறித்து மற்றவங்க நல்லா பேசினாலும் அது சரிதானா, அதை அப்படியே எடுத்துக்கலாமான்னா அதுவும் இல்லை. நம்மளை குறித்து தீமையான பேச்செல்லாம் பேசிகிட்ருக்காங்க அப்படின்னா அதை எல்லாத்தையும் எடுத்துக்கலாமா அப்படின்னா அதுவும் சரியில்லை. ஏன்னா நம்மை நேசிப்பவர்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளை பற்றி நல்லா பேசிக்கிட்டே இருப்பாங்க, நல்ல விதமாக சொல்லுவாங்க, நம்மளை பாராட்டிகிட்டே இருப்பாங்க, மற்றவங்கக்கிட்டே நல்லா பேசுவாங்க, நம்ம தப்பு செஞ்சாலும் அதையும் பாராட்டுவாங்க. ஸோ அவங்க நல்லா பாராட்டிட்டாங்க அப்படின்றதுக்காக நம்ம செய்கிற எல்லாம் சரியில்லை, அவங்க நம்மளை நேசிக்கிறாங்க, அதனால் நம்மளை வந்து பாராட்டுறாங்க அப்படின்றது தான். அதே நேரத்தில் நம்மளை வெறுக்கிறவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா என்ன செஞ்சாலும் குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க, என்ன செஞ்சாலும் புரளி பேசிகிட்டே இருப்பாங்க, என்ன நல்ல காரியங்கள் செஞ்சாலும் அதில் பலவிதமான குறைகளை சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அதுவும் சரியாக எடுத்துக்கலாமா அப்படின்னா அதுவும் கிடையாது. அதனால் நீங்கள் வந்து மற்றவங்க என்ன சொல்கிறாங்க, என்ன நினைக்கிறாங்க அப்படின்லாம் நீங்கள் தேடிட்டு இருக்காதீங்க. மனுஷனை திருப்திப்படுத்தவே முடியாது. அது மாதிரி இவங்க இதை விரும்புகிறாங்க, ஸோ அதனால தான் குறை சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் ஒரு விஷயத்தை மாற்றிக்கிட்டிங்கன்னா திரும்பவும் அந்த விஷயத்துலேயும் குறை சொல்லிகிட்டு இருந்தாங்கன்னா திரும்பவும் நீங்கள் மாற்றிக்கிட்டே இருக்கணும், மாற்றிக்கிட்டே இருக்கணும், அதுக்கு முடிவே இருக்காது. அதனால் எல்லாரும் சொல்கிற விமர்சனங்களையும் நம்ம வந்து எடுத்துக்கணுமா அப்படின்னா இல்லை. எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்க ஆர்வமாக இருக்கவும் கூடாது. அந்த ஆர்வமாக இருக்கிறவங்க என்ன ஆயிடுவாங்கன்னா, இந்த மாதிரி தான் எல்லா இடங்கள்லையும் சிலருக்கு வந்து ஒரு பழக்கம் இருக்கும், ஸ்பை வச்சுப்பாங்க. மற்றவங்க நம்மளை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில ஸ்பையெல்லாம் வச்சுப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு நிறைய ஃபேவராக சில விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. அதனால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காக வேண்டி மற்றவங்கெல்லாம் இதை இது சொன்னாங்க, உங்களை பற்றி இவங்க இதை சொன்னாங்க, அவங்க இதை சொன்னாங்க அப்படின்னு வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதில் நிறைய விஷயங்கள் வந்து யார் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு அவங்க மனசில் இவங்க ஒரு ஒரு வஞ்சகம் இருக்கும். இவங்களை பற்றி இவங்களை ஹர்ட் பண்ணிடணும், ஆனால் நேருக்கே சொன்னால் அவ்வளோதான், இவங்க பதில் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய சொந்த கருத்தை வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க சொன்னாங்க உங்களை பற்றி, இவங்க உங்களை பற்றி இப்படி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது நிறைய பேருக்கு இந்த பழக்கம் இருக்குது. உண்மையாகவே உங்கள் மீது அக்கறை கொண்டவர்கள் உங்களை வந்து நேரடியாகவே பாராட்டுறதுனாலும் சரிதான், நேரடியாகவே சில குறைகளை தனியாக சொல்லுவாங்க, சரி பண்ணிக்க சொல்லுவாங்க, அப்படி தான் சொல்லுவாங்களே தவிர இவங்க ஒன்றை பற்றி இப்படி பேசினாங்க, அவங்க ஒன்றை பற்றி இப்படி சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா இவங்களும் அந்த கூட்டத்திலே இருந்து நல்லா ஜாலரா அடிச்சிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அவங்கக்கிட்ட நீங்கள் நேருக்கே சொல்லிடுங்க, இதெல்லாம் உன்னுடைய சொந்த கருத்து, இதெல்லாம் என்கிட்ட வந்து சொல்லாத அப்படின்ட்டு சொல்லிடுங்க. அப்போ அதோட நிறுத்திடுவாங்க அந்த மாதிரி பேச்செல்லாம். நிறைய பேருக்கு பழக்கம் அப்படி தான் இருக்குது. இந்த புரணி சொல்கிறது, அவங்க மனசில் என்னதெல்லாம் கசப்பு இருக்கோ அதை வந்து மற்றவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. நிறைய வீடுகளில் வந்து பெரியவங்களே இதை ரொம்ப பண்ணுவாங்க. எப்படின்னா, மூத்த மருமகளை பற்றி மூத்த மருமக இப்படி சொன்னா அப்படின்னு இளைய மருமகள்கிட்ட சொல்லுவாங்க, இளைய மருமக உன்னை பற்றி இப்படி சொன்னா அப்படின்னு மூத்த மருமகள்கிட்ட சொல்லுவாங்க. அப்புறம் எப்படி குடும்பம் ஒத்துமையாக இருக்குது? ஆமாம், குடும்ப ஒத்துமை கொலைச்சல் ஆகிறதுக்கு இதுவும் காரணம். நிறைய இடங்கள்ல இவங்களுடைய மனசில் உள்ளதை சொல்கிறதுக்கு இப்படியும் சொல்லுவாங்க. அதனால் யார் உங்ககிட்ட புரணி சொல்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து அவங்க வந்து உங்களை குறித்தும் மற்றவங்க கிட்ட இந்த புரணியை சொல்கிறாங்க அப்படின்றது, உங்களை குறித்து மற்றவங்க கிட்டேயும் இதே புரணி தான் சொல்லிட்டு இருக்காங்க, அதனால் அவங்கள என்கரேஜ் பண்ணக்கூடாது அப்படின்னு உங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் எதை செய்தாலும் நீங்கள் வந்து கர்த்தருக்கு முன்பாக இது சரியாக இருக்குமா அப்படின்றது தான் நீங்கள் பார்க்கணுமே ஒழிய, மனுஷங்களுக்கு என்ன நினைக்கிறாங்க, மனுஷங்க என்ன சொல்லிக்கிறாங்க, நம்மளை பற்றி அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்கக்கூடாது. நிறைய நேரங்களில் மற்றவங்களுக்காக நீங்கள் நிறைய விஷயங்கள், நல்ல காரியங்களை எல்லாம் நீங்கள் ஈடுபடும் போது தேவையில்லாத குறைகளை சொல்லிகிட்டே இருப்பாங்க. அப்போ ஒரு கட்டத்தில் தோண ஆரம்பிக்கும், ஏன் இதெல்லாம் பண்ணுறோம், யாருக்காக பண்ணுறோம், எதுக்காக இவ்வளோ தியாகமும் இவ்வளோ கஷ்டமும் படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே ஒரு சலிப்பு வர ஆரம்பிக்கும். அதனால் குறை சொல்பவர்கள் அவங்க அப்படியே தான், அது அவங்களுடைய குணம். அதை வந்து நீங்கள் அவங்க என்ன நினைக்கிறாங்க, இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்லாம் நினச்சிக்காம உங்களுடைய செயலை, உங்களுடைய எல்லா காரியத்தையும் கர்த்தர் முன்பாக இது சரியா அப்படின்றத மட்டும் நீங்கள் பார்த்து செயல்படுங்க. கர்த்தருக்கு முன்பாக நான் செய்கிற இந்த காரியம் சரியாக இருக்குமா, சரிதானா, நான் செயல்படுகிற என்னுடைய எல்லா காரியங்களும் கர்த்தருக்கு முன்பாக சரிதானா, தேவ வசனத்தின்படி இது சரிதானா அப்படின்ற ஒரு அளவுகோலை மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்றைக்குமே வச்சுருக்கணும். நான் இந்தந்த காரியங்களெல்லாம் செய்கிறேன், இதெல்லாம் செயல்படுத்துகிறேன், இது கர்த்தருக்கு முன்பாக சரியா, இது கர்த்தருடைய வசனத்தின்படி சரியா, இப்படின்றது தான் நீங்கள் பார்க்கணும். அப்போ வந்து அந்த இடத்துல உங்களுக்கு தடுமாறாது. மற்றவங்க நம்மளை என்ன நினைக்கிறாங்க, மற்றவங்க நம்மளை நல்லா சொல்லணும்னா நம்ம என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்லாம் தோணாது. நம்ம அப்படிலாம் செயல்பட ஆரம்பித்தோம்னா அதுக்கு முடிவே இருக்காது. ஒரு நாளுமே நம்ம மாறிக்கிட்டே மாறி மாறி எது எதுலாமோ பண்ணிக்கிட்டே இருப்போம். நம்மளுக்கும் திருப்தியாக இருக்காது, நம்ம செய்கிற செயல் நம்மளுக்கே பிடிக்காமலே போயிடும். மற்றவங்களையும் என்றைக்குமே திருப்திப்படுத்த முடியாது. அதனால் மற்றவங்கள திருப்திப்படுத்தணும், அவங்க நல்லா நம்மளை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்காதிங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய பெரிய பக்திமான்கள் அப்படின்னு தங்களை சொல்லிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மற்றவங்கள மட்டம் தட்டிக்கிட்டே இருப்பாங்க. மற்றவங்களுடைய பக்தியை வந்து கடவுளுக்குள்ள அவங்களுடைய பக்தியை ரொம்ப மட்டம் தட்டி பேசிக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கே தெரியும், நிறைய பேர் வந்து தங்களை தான் ஆவிக்குரிய மனிதர்கள் அப்படின்ட்டு ரொம்ப பெருமையாக சொல்கிறவங்கெல்லாம் மற்ற விசுவாசிகளை மட்டம் தட்டி பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதனால இவங்களுக்கு தோணும், ஓ நம்ம பக்தியில் குறவாக இருக்கோமோ, அவங்க தான் பயங்கரமாக இருக்காங்களோ அப்படின்ட்டு இவங்களுக்கே தோண ஆரம்பிச்சிடும். நிறைய விஷயங்கள் வெளி வேஷமாக தான் காமிச்சிட்ருப்பாங்க. அதனால் மற்றவங்கள நீங்கள் என்னையுமே ஃபாலோ பண்ணாதீங்க. இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் முன்மாதிரியை நமக்கு வைத்து போயிருக்கிறார். அதனால் இயேசுவை பின்பற்றி கிறிஸ்துவுக்கு முன்பாக நான் செய்கிற காரியங்கள் எல்லாம் சரியாக இருக்கா, இது சரிதானா அப்படின்ற அளவுக்குள்ள மட்டும் பாருங்கள். தேவ வசனத்தின்படி நான் சரியாக நடந்து கொள்கிறேனா அப்படின்றத பாருங்கள். இதுதான் பவுலப்போஸ்தலன் கொலோசியருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலே சொல்லியிருப்பார், எதை செய்தாலும் மனுஷருக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்படியே நம்ம எதை செய்தாலும் மனுஷனை பிரியப்படுத்துறதுக்காக செய்யாமல் அதை கர்த்தருக்கென்று நாம் மனப்பூர்வமாக, நம்ம உண்மையாகவும் மனப்பூர்வமாகவும் செய்யணும். இதை தான் நம்ம இப்போ மனசில் வச்சுருக்கணுமே தவிர மற்றவங்கள நான் எப்படியாவது திருப்திப்படுத்திடணும்னு முற்படக்கூடாது. கர்த்தருக்கு முன்பாக நாம் சரியானதை செய்ய அழைக்கப்படுறோம்.